இங்கே பாருங்கள், இதுதான் சாரணக்கீரை. நம்ம மழை பெய்யவும் நம்ம தோட்டத்தில் பாருங்கள், தலை தலைன்னு அருமையாக சாரணக்கீரை தழைஞ்சிருக்கு. இதை பறித்து பருப்பு போட்டு கடைஞ்சி நம்ம வாய்க்கு ருசியாக நம்ம சாப்பிட போகிறோம்.
வாங்க, நம்ம வீட்டில் பாருங்கள், சாரணக்கீரை சூப்பராக தலை தலைன்னு தழைஞ்சிருக்கு. இந்த சாரணக்கீரை நம்ம விதைய போட
தானாகவே ரோட்டோரங்கள்லேயும் வீட்டு தோட்டங்களிலும் வளர்ந்து கிடக்கும் கீரையில் ஒன்று தாங்க இந்த சாரணக்கீரை. இந்த சாரணக்கீரை வந்து வெண் சாரணை, சிவப்பு சாரணை அப்படின்னு ரெண்டு வகை இருக்குதுங்க. ஒரு சிலர் வந்து சாரணக்கீரையும் மூக்கரட்டை கீரையும் ஒன்று தான் சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த வேறு வேறு கீரைங்க. இந்த சாரணக்கீரையில் அப்படி என்ன தான் இருக்குது, இதுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த சாரணக்கீரையில் பாஸ்பரஸ் சத்தும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது இந்த கீரையில். இந்த கீரையை அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வந்தால் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, பெரிய குழந்தைங்களுக்குலாம் முகப்பரு வராதுங்க. அப்புறம் இந்த கீரையில் வந்து பல்களுக்கான சத்து அதிகமாக இருக்குது. பல் நோய், ஈறு பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இந்த கீரையை சாப்பிட்டா வராது. அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த கீரையை சாப்பிட்டா அதிகமாக வளருங்க. இந்த கீரையை அடிக்கடி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு மலச்சிக்கலே வராது. நம்ம மலக்குடலில் இருக்க அனைத்து அசுத்தங்களையும் இது போக்கி நம்ம குடலை சுத்தமாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த கீரையை நெய்யில் வறுத்து கீரை பொரியலாக நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா ரத்தத்தில் இருக்கும் நஞ்சுக்களை நீக்கிரும். இந்த சாரணக்கீரை நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுல பெரிய பங்கு வகிக்குது. பசியை தூண்டுது இந்த கீரை. பாருங்கள், இந்த கீரை கடைகளிலெல்லாம் கிடைக்காதுங்க. நம்ம தோட்டத்தில் தானாக வளர்ந்து கிடக்கிற சாரணையை பிடுங்கி எறிஞ்சிடுறோம். இனிமேல் அப்படி பிடுங்கி எறியாமல் சமையல் பண்ணி சாப்பிடுங்க. உணவு தாங்க மருந்து, உணவு தாங்க ஆரோக்கியம்.
பாருங்கள், சாரணை எவ்வளோ தலை தலைன்னு இருக்குது. சமையலுக்கு தேவையான சாரணக்கீரை பறிச்சாச்சு. வாங்க சமைக்க போகலாம். இது இளம் சாரணை, நான் முளைச்சி கொஞ்சம் இலை விட்டோடனே பறிச்சிட்டேன். உங்களுக்கு வளர்ந்த சாரணையும் நான் காமிக்கிறேன். இதுதான் வளர்ந்த சாரணை. இப்படி தான் கொடியாக ஓடும் பெருசாக. இது வந்து வீதிகள்லாம் அப்படியே எங்கே பார்த்தாலும் முளைச்சிருக்கும். ஆனால் இதை வந்து நம்ம யாருமே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. பாருங்கள், நல்ல பெரிய சாரணை. இது மாதிரி வளர்ந்து அப்படியே கொடியாக ஓடும் இந்த சாரணை. இதுதான் வளர்ந்த சாரணை, இது இளம் சாரணை.
பாருங்க, நம்ம இளம் சாரணையை பறிச்சுட்டு வந்துட்டோம். இது வந்து தொட்டிகளில் தானாக வளர்ந்த சாரணை. இதுலேருந்து நம்ம விதை எடுத்து எப்படி மறுபடியும் நம்ம சாரணை தொட்டியில் வளர்த்துறதுன்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது நல்லா முத்துன சாரணை. இது மாதிரி இலசாக இருந்ததுன்னா அதில் வந்து விதை இருக்காது. இது மாதிரி பாருங்கள், தண்டில் பூ வச்சுருக்கோம். இதுதான் சாரணையோட பூவு. இந்த பூ அப்படியே விதையாக மாறும். இங்கே பாருங்கள், எல்லா தண்டுலேயுமே பூ வச்சுருக்கோம். இப்போ இந்த முத்துன சாரணையில் அது வந்து விதையாக மாறி இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் விதை கருப்பு கருப்பாக இருக்குல்ல, இதை மாதிரி விதை இது தான் எடுத்து நம்ம வேறு தொட்டியில் போட்டோம்னா புது சாரணை வளர்ந்துடும். நம்ம விதையே போட தேவையில்லை. எறும்பு இந்த விதையெல்லாம் இழுத்துட்டு போய் தானாகவே சாரணை எல்லா இடத்துலையும் உருவாயிரும். பாருங்கள் எவ்வளோ விதை இருக்குது. இங்கே பாருங்கள், சாரணை விதை நம்ம இந்த செடியிலேருந்து எடுத்துட்டோம். இதுதான் சாரணை விதைங்க. இதை வந்து நம்ம புது தொட்டியில் எப்படி விளைய வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த விதை தொட்டியில் மண் போட்டு இந்த விதையை எடுத்து அப்படியே தூவி விடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை மாதிரி சின்ன குழந்தைங்க இருந்ததுன்னா மூலிகையோட பேர், அது எப்படி விளைய வைக்கிறது அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அப்போ தான் இளைய தலைமுறைகள் மூலிகையை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. விதை போட்டாச்சு. இந்த மண்ணை அப்படியே லேசாக விதை மூடிற மாதிரி இப்படி பண்ணிட்டு அதில் நம்ம தண்ணி தெளிக்கலாம். இதை மாதிரி டெய்லியும் ஒரு டைமோ ரெண்டு டைமோ தண்ணி தெளிச்சிட்டு வந்தால் நம்ம போட்ட சாரணை விதையெல்லாம் சூப்பராக தழைஞ்சிரும். அப்போ தான் புது சாரணை உருவாயிரும். இந்த சாரணை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம மலக்குடலை சுத்தமாக வைக்கிறதுக்காகவே கடவுளால் படைக்கப்பட்ட மூலிகை இந்த சாரணங்க. கீரை பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. இது இப்போ சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம் கழுவி. நம்ம குழம்புக்கும் கீரைக்கும் சேர்த்து பருப்பு வேக வச்சுக்கிறதுனால அதை லேசாக கடைஞ்சுட்டு பாதியை வந்து நம்ம குழம்புக்கு எடுத்து வச்சிடலாம்.
பாதி பருப்பு இருக்குது, அதுலேயே இந்த கீரையை அதில் கழுவி போட்டுடலாம். கீரையும் சேர்த்து அடுப்பில் வச்சு வேக வச்சிடலாம். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த அடுப்பில் நம்ம கீரை வச்சு விசில் வரப்போகுது. நம்ம அதங்காட்டி இதில் தாளிச்சிடலாம். கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கொஞ்சம் உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஜீரகம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகத்தை கையில் நல்லா தேய்ச்சிட்டு போடணும். கருவேப்பிலை போட்டு கீரை 3 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு 2 வரமிளகாய் போட்டு தாளிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம நறுக்குன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, ஒரு கைப்பிடி அளவு வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதில் 2 நறுக்குன தக்காளியை அதில் சேர்த்திடலாம். கீரையும் பருப்பும் வேக வச்சோம்ல, அதில் பார்க்கலாம் நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுலேயே நம்ம இந்த வணக்குனதையும் சேர்த்திடலாம். தாளித்து மிளகா, வெங்காயம், தக்காளி இது மூணையும் வணக்குனதை எடுத்து இந்த கீரையோடு சேர்த்திடலாம். இந்த கீரையோடு சேர்த்து நல்லா கடையணும். நல்லா மிளகாய், தக்காளி, வெங்காயம், கீரை, பருப்பு எல்லாம் ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா கடைஞ்சிடணும். இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சுவையான சாரணக்கீரை கடைசல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பரிமாறிடலாம். சாப்பாடு, இட்லி, தோசை எதுவாக இருந்தாலும் இந்த கீரை கடைசல் சூப்பராக அருமையாக இருக்கும்.
வாங்க, சுவையான கீரை கரைசல், சாரணக்கீரை கரைசல் நம்ம பாப்பாக்கெல்லாம் ஊற்றி பார்க்கலாம் எப்படி சாப்பிட்றாங்கன்னு.
சூப்பரா இருக்கு.
சாரணக்கீரை சூப்பராக இருக்குங்க. இந்த கீரை கரைசல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.